மதுரை தல்லாக்குளத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ தலைமையில் தமிழன்னை சிலைக்கு மாலை அணிவித்து மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க அஞ்சலி செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், சேலத்தில் நடைபெற்றது திமுக இளைஞரணி மாநாடு அல்ல, வாரிசு அமைச்சர் உதயநிதிக்கு பட்டாபிஷேக மாநாடு என தெரிவித்துள்ளார்.
நேற்று வரைக்கும் ஹன்சிகாவுடையும் சினேகாவுடையும் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருந்த பத்தொன்பது பதினெட்டு வரைக்கும் ஆடிக்கிட்டு இருந்த உதயநிதி இன்னைக்கு திமுகவுடைய வாரிசாக மாறிட்டார். அடுத்து அந்த கட்சிக்கு இனி அவர் தான் நிரந்தர பொதுச் செயலாளர்னு மு அவர் துரைமுருகனே சொல்லிட்டார். வேற என்ன பாருங்க, அதில் இருக்க மூத்த தலைவர்கள்லாம் இன்னைக்கு என்னன்னா, அடுத்த அந்த மாநாடு என்னன்னா முழுக்க முழுக்க உதயநிதிக்கு பட்டம் சூட்டுற விழா தான் அந்த மாநாடாக தான் இருந்துச்சு. அதில் சீட்டாடுறாங்க ரம்மி. அந்த திமுகவுடைய அவங்களுடைய தொண்டர்கள், அவங்களுடைய இருக்க அந்த கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள்லாம் எப்படிப்பட்டவங்கன்றதுக்கு அது திருட்டு கும்பல் என்பதை பார்த்தா டின் டின்னாக தூக்கிட்டு போனது, பிரியாணி அள்ளிட்டு போனது, அரிசி முட்டை அள்ளிட்டு போனது, வாழைத்தாரை வெட்டிட்டு போனது, தேங்காய் தேங்காயெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு போனது, இது பூராமே கேருக்கு.